யாரையுமே மனசு காயப்படுத்தாதவங்க கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறத கேளுங்க. யாரையுமே நம்ம மனசு கஷ்டப்படுத்தாத, காயப்படுத்தாத ஒரு சில நல்ல மனசுக்காரர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை கேளுங்க. உங்களுக்கு பயங்கரமான பயனுள்ளதாக இருக்கலாம். நீங்கள் மோட்டிவேட்டராக இருக்கலாம், நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், மற்றவங்களுக்கு நீங்கள் அறிவுரைகள் சொல்வதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளோட நிலை அந்த இடத்துல என்ன நிலை, நம்ம என்ன படிச்சிருக்கிறோம், நம்மளுக்கு என்ன தெரியுது, என்ன அனுபவம் இருக்குது, நம்ம சொல்லலாமா இல்லை சொல்லக்கூடாதா, இல்லை நம்மளுக்கு உண்டான விஷயமா, இல்லை நம்ம அதை வந்து கரெக்டாக தெளிவாக சொல்கிறோமா அப்படிங்கிறத க்ளியராக பார்த்துட்டு சொல்லணும். நம்மளை விட பத்து வயசு பாஞ்சு வயசு மூத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணலாமா? ஒன்று, நல்லதை சொன்னாலும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்சதை சொன்னாலும் சரி, ஒரு சில விஷயங்கள் படிப்பு சார்ந்த விஷயமாகவும், ஒரு சில விஷயங்கள் கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயமாகவும், அவருக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா சூப்பர். தெரிஞ்ச விஷயத்தை தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஒன்று, நல்லவங்களே, மனசு கஷ்டப்படுத்தாதவங்களே, மற்றவங்களை காயப்படுத்தாதவங்களே சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்கள் தெரியாமே சொல்லுவாங்க. நம்ம அந்த இடத்துல எங்கே இருக்கிறோம்? ஒரு ஸ்பீச் பேசுகிற மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சு சரியில்லை அப்படிங்கிறது சொல்கிறவங்களோட கருத்து, சரியில்லைன்னு சொல்கிறது சொல்கிறவங்களோட கருத்து. அது நல்லவங்களோ, நல்ல பாசமாக பேசுகிறவங்களோ, நல்லா நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் சொல்வது அவர்களுக்கு புரிதல் தன்மை தான், பொதுவான கருத்து கிடையாது. அந்த பொதுவான கருத்து எப்பவுமே வைக்காதீங்க. எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கு, இந்த மாதிரி பேசினா நல்லாயிருக்கு, இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணால் நல்லாயிருக்கு, இந்த மாதிரி டான்ஸ் ஆடினா நல்லாயிருக்கு அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் வைக்கலாம். அவங்க கேட்டு எனக்கு இப்படி தான் பிடிச்சது, இப்படியே பண்ணுறோன்னா முடிஞ்சது. இல்லைன்னு சொல்லாம விட்டால் அதை விட நல்லது. சொல்லாம விட்டால் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயம் ஒரு விஷயம் ரீப்ளே ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், அவங்ககிட்ட இருந்து ரீப்ளே வந்துட்டு உங்களுக்கு எதிராக வருதா, இல்லை உங்கள் சொல்கிற கருத்துக்கு சொல்கிறாங்களா, இல்லை வேறு கருத்து சொல்கிறாங்கன்னா நீங்கள் சொல்கிறத கண்டுக்கல, நீங்கள் சொல்கிறத அவங்க காதுலயே வாங்கிக்கல அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அனுபவத்தெல்லாம் வரையறுத்து பார்க்கணும். நம்ம மனசு காயப்படுத்தாதீங்க சொல்கிறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸு அவங்களோட அனுபவத்தை ஒரு வீடியோ மூலமாகவோ இல்லை நேரடியாக பார்த்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, நமக்கு பதில் சொல்லலை, நம்ம கேட்குறக்கு அவங்க மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறது இல்லை, நம்ம கேட்குறக்கு பதில் சொல்லலைன்னா அப்போ அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு ஏதோ ஒன்று நம்மளை விட புரிதல் இருக்குது.
சரி ஓகே, அவருக்கு விட்டபடி பண்ணிட்டு, அவங்களுக்கு விட்டபடி பண்ணிட்டு, அவங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணிட்டுன்னு விட்டுறணும். ஏதோ ஒரு இடத்துல அன்றைக்கி சொன்னேன், நீங்கள் பதில் சொல்லியே, நான் சொன்னதுக்கு ரீப்ளேவே இல்லையே, நான் பண்ணதுக்கு ரீப்ளேவே இல்லையே அப்படின்னுலாம் சொல்லக்கூடாது. உங்களோட அனுபவமாக்குற ஆட்கள் கூட சொல்லக்கூடாது. அப்போ வந்துட்டு சரி அவங்க என்ன நினைப்பாங்க, சரி தெரியாமல் சொல்கிறான், சரி அவளுக்கு பிடிச்சது சொல்கிறான், சரி அவளுக்கு பிடிச்சது சொல்கிறான், சொல்லிட்டு வச்சாரா, அப்போ தானே சொல்கிறான், சொல்லிட்டு வச்சாரான்ட்டு மனசை தேத்திக்குவாங்க. நீங்கள் போய் கேட்கும்போது அப்போ சொல்லுவாங்க அட்வைஸு, நான் உன்னை விட சீனியரு, சரியா, எனக்கு வந்து நீ சொல்லணுங்கிறது கிடையாது, அன்றைக்கே சொன்னேன், நான் கேட்கலின்னு விட்டுறணும், அதையும் நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது. சரியா? உனக்கு அவ்வளோதான் புரிதல் இருக்குது, உன்னோட புரிதல் உன்னோட தான், மற்றவங்களோட கிடையாது. அது பொதுவான விஷயம் இல்லைன்னா அப்புறம் அவர் அவர் பையனாகட்டும் பொண்ணாகட்டும் மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி சொல்கிறதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கணும். சில விஷயத்துக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, சில சொற்களுக்கு பதிலே கிடையாது, சில அர்த்தத்துக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, சில விஷயத்துக்கு விளக்கமே சொல்ல மாட்டாங்க, விரிவாக்கமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ புரிஞ்சுக்கணும், ஓ அதாவது வந்து உனக்கு ஆபத்து, அவருக்கு ஆபத்து, நீ பார்க்கறனால ஆபத்து, நீ பேசுறனால ஆபத்து அப்படிங்கும்போது அவங்களே முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் ரொம்ப அதிகமான அனுபவம் இருக்கிறவங்க வந்து முன்னாடி வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கு உண்டான விஷயத்தை, அவர்கள் முன்னேறக்கூடிய விஷயத்தை, அவர்கள் அவர் அவர்களான விஷயத்தை வந்துட்டு வெளியே சொல்லணுங்கிறது கிடையாது. கரெக்டுங்களா? வெளியே சொல்கிறதும் கிடையாது. ஆனால் புரிதல் ஏற்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாக இருக்கும். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, புரிஞ்சு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எதாக இருந்தாலுமே நம்ம ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு நம்ம இருக்கிறோமா, நம்ம எந்த ஒரு ஒரு டான்ஸ்னால் ஒரு ஸ்டேஜில் போய் நம்ம ஆடி ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் கை தட்டிக்கிறாங்களாம். இப்போ டான்ஸ் ஆடினாலும் சரி, கையாட்டினாலும் சரி, காலாட்டினாலும் சரி, கை தட்டுறாங்க. சரிங்களா? அது கை தட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அதில் நாம் எந்த ரகத்தில் இருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம், நம்மளோட உடம்பு எப்படி இருக்குது. டான்ஸ் ஆடுறது முக்கியம் இல்லை, நம்மளோட உடம்பை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. டான்ஸ் ஆடினா நல்லா இருக்குதா, டான்ஸ் ஆடினா நல்லா இல்லையா, இல்லை டான்ஸ் ஆடினா என்னென்னு உனக்கு சுறுசுறுப்பாக இருக்குது, அதில் நீ அனுபவிச்சுக்கிறியா, பார்த்து ரசிக்கிறாங்க நிறைய பேர், நீ அதில் அனுபவம் கண்டுருக்கிறியா, இல்லை இந்த ஸ்டெப் சரியில்லை, இது நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்கு நீ அதே மாதிரி ஸ்டெப்பு போட முடியுமா, இல்லை வேறு மாதிரி ஸ்டெப்பு போட முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒவ்வொருத்தங்க சொல்கிறாங்களே, நல்ல உள்ளங்கள் பார்த்து ரசிக்கக்கூடியவங்களே, மனசை கஷ்டப்படுத்தாதவங்களே. ஒரு சில டைமில் உங்களோட நண்பர்கிட்டவே சொல்லுவீங்க அட்வைஸ், இப்படி போட்டுக்க அந்த ஸ்டெப், இந்த ஸ்டெப் அப்படி போட்டுக்கலான்ட்டு. உங்கள் நண்பராக இருக்கிறனால கேட்க மாட்டாங்க. வேறு யாராவது இருந்தால் நீ அதே மாதிரி போட்டு காட்டினா போட முடியாது. வாய் இருக்குதுன்னு எதை வேணால் பேசக்கூடாது, கேட்டுங்களா? வாய் இருக்குதுன்னு எதை வேணாலும் சொல்லக்கூடாது. டான்ஸ் ஆகட்டும், பாட்டாகட்டும், மிமிக்ரி ஆகட்டும், அதே மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் நீ ஒரு போஸ்டிங் போடு, ஒரு வீடியோ போஸ்டிங் போடு, அதுலேருந்து உனக்கு என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
அது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த ஸ்டெப்பு போடுறதும் கஷ்டம், சொல்கிறதும் கஷ்டம். நம்ம என்ன அனுபவப்பட்டிருக்கிறோம், நம்மளுக்கு என்ன தெரியுதா, என்ன புரியுதா, இல்லை அதுலேருந்து நீ நீ ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டியா? ஒரு பாட்டு பாடி என்னத்தை கற்றுக்கிட்டேன்? இந்த பாட்டு பாடுறது எவ்வளோ கஷ்டம். ஒரு மிமிக்ரி பண்ணுறோம், அந்த மிமிக்ரி இதெல்லாம் ஒரு மிமிக்ரி அப்படிங்களா? மிமி மிமிக்ரி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். தொண்டை முதற்கொண்டு எல்லாமே வலிக்கு. சாப்பிட்றக்கு அடுத்த நாள் சாப்பிட்றக்கு, வேலைக்கு போகும்போது அங்கே பேச முடியாது. அந்த ரிஸ்க் எடுத்து, அந்த ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய அவங்களோட முன்னேற்றத்துக்கு தான் பண்ணுறாங்க. மற்றவங்க பார்த்து சிரிக்க வைக்கிறதுக்கும் பண்ணுறாங்க. அதை கவனிக்கணும், ரசிக்கணும், புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், என்ன சொல்கிறாங்கன்னு கருத்து இருக்குது, அதை பார்க்கணும். ஒரு சிலர் மிமிக்ரியும் பண்ணுவாங்க, அதில் கருத்தும் போடுவாங்க. நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த கருத்து போடும்போது அந்த வாய்ஸையும் நம்ம கேட்சப் பண்ணணும், அந்த கருத்தையும் கேட்சப் பண்ணணும். ஓகே, வாய்ஸை மாற்றி பேசுகிறதே கஷ்டம் இப்போ இருக்கிற நிலையில. அந்த வாய்ஸ் மே மாற்றி பேசி அது டிஃப்ரெண்ட்டாக காட்டி அதுலேயும் கருத்து சொன்னால் பார்த்து ரசிக்கணும். அப்போ பார்த்து ரசிக்காமல் ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணால், கமெண்ட் பண்ணுறது உங்களோட உரிமை தான், இல்லைன்னு சொல்ல. கமெண்ட் பண்ணால் பார்க்குறவங்க ஏகப்பட்ட பேர் பார்ப்பாங்க. நம்மளோட நிலை என்னென்னு தெரியாதவங்களுக்கு நிலைகள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நிலைகள் வந்து ஒரு மனுஷனோட நிலைகள் வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நீ மனசு காயப்படுத்தினாலும் சரி, படுத்தாட்டும் சரி, நீ நல்லா இருக்குங்கிறது உன்னோட விருப்பம். அது பொதுவான விருப்பம் கிடையாது. உன்னை சார்ந்து ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் உன்னோட கேரக்டராக இருப்பாங்க, ஐநூறு பேரும் கூட உன்னோட கேரக்டராக இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் பிடிக்காது, மற்றவங்க எத்தனையோ பேர்த்துக்கு பிடிக்கும். ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா உனக்கு பிடிக்கலன்னு உனக்கு தெரிஞ்சு விட்டுறணும். உன்னை விட அவங்களுக்கு தெரிஞ்சு இதோன்னு சொன்னாங்கன்னா கேட்டுக்கணும். இது அப்படி இல்லை அப்படி, இதெல்லாம் இப்படி இல்லை அப்படி. இங்கிலீஷ் பேசுறது மொக்கொண்டு, மிமிக்ரி மொக்கொண்டு, சில விஷயங்கள் சொல்கிறது மொக்கொண்டு, வாழ்க்கை வாழ்கிற வழிவகை சொல்கிறது மொக்கொண்டு, ஒரு ஸ்பீச் பேசுறது மொக்கொண்டு, இப்படித்தான் பேசணும் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்கிறது மொக்கொண்டு, எல்லாத்தையுமே எல்லாருமே வாட்ச் பண்ணணும். நிறைய பேர் ரீல்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. வாழ்க்கை வந்து ரீல்ஸ் கிடையாது, டப்பு டப்புன்னு ஓடுறதுக்கு. ஒரு கண்டென்ட், ஒரு வீடியோ கண்டென்ட்டை போனால் அந்த வீடியோ கண்டென்ட்டை பார்க்கணும். பயங்கரமான கருத்தெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பயங்கரமாக பேசுவாங்க, நார்மலாக பேசுவாங்க, நல்லா ஒர்த்தாகவும் பேசுவாங்க. இதில் என்னக்குது கேட்குறக்குன்ட்டு விட்டுடலாம். அதில் அர்த்தங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, ஒரு சில விஷயங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் அதெல்லாம் கவனிச்சிங்கன்னா நம்மளாம் தேவையில்லாத பேசுகிறோமோ அப்படின்னு ஆயிரும். நம்மளோட வயசு, நம்ம சொல்கிறதுக்கு வந்து நம்மளோட வயசு வேணும் முக்கியம். இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ரீப்ளே பண்ணவே முடியாது. நாற்பது, ஐம்பது வயசு, ஐம்பது வயசுக்காரர், நாற்பது வயசுக்காரர், முப்பத்தஞ்சு வயசுக்காரர், இவங்களோட வாழ்க்கை அனுபவப்பட்டு ஏதோ ஒரு வேலையில் பெரிய வேலையில் சின்ன வேலையில் இருந்து நிறைய வீடியோஸு நிறைய போஸ்டிங் பண்ணி மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாமல் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறவங்ககிட்ட நம்ம போய் தேவையில்லாத அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஏற்றுக்கிறா ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்குவாங்க, அதை மனசுக்கு வச்சுக்கிறீங்க வச்சுக்குவாங்க. ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்குவாங்க மோட்டிவேட், ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. இது தப்புன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, இது பிடிக்கலன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, இது நல்லா இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களோட ஏஜும் அதிகம், அனுபவம் அதிகம், நிறைய விஷயத்தில் பட்டை கிளப்பிட்டு போயிட்டுருப்பாங்க. அவங்களோட ஏஜ் வரும்போது தெரியும், என்னையா ஆடுறேன் இந்த வயசில்.
ஒரு இருபது வயசு இருபது ரெண்டு வயசு பையன் சொல்லலாம், என்ன ஆடுற இந்த வயசுலேயே. அது வந்து அந்த ஆளுகிட்ட கேட்காத, உங்கள் அப்பாட்ட போய் கேளு, உங்கள் தாத்தா கிட்ட கேளு, உங்கள் சித்தப்பா கிட்ட கேளு, உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லுவாங்க அவங்க. இந்த வயசில் அவர் ஆடுறான்னா பெரிய விஷயம், நான் நடக்கவே முடியலடா, குதிக்கவே முடியலடா, மூச்சு வாங்குதுன்னு. அப்போ தெரியும் அந்த அனுபவம். உங்கள் அப்பா கிட்டேருந்து கற்றுக்கலாம், உங்கள் அப்பா கிட்டேருந்து அறிவு சார்ந்த விஷயங்கள் கற்றுக்கலாம். அவர் பேசுகிறாரு, அவர் பண்ணுறாருன்னா உங்கள் அப்பாட்டிருந்து போய் கற்றுக்கோ. ஒரு நாற்பது வயசு ஆள், நாற்பத்தஞ்சு வயசு ஆள் எப்படி பேசுகிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு. நீ அந்த இருபத்தி ரெண்டு வயசில் உனக்கு அது தோணுது, பதினெட்டு வயசில் அது தோணுது, பதினாறு வயசில் உனக்கு தோணுதுன்னா உன்னோட தோணுதல் தப்பு கிடையாது. அந்த அனுபவமான உங்கள் அப்பா, சித்தப்பா, மாமா இவங்ககிட்ட கேட்டு பயன்பெற்றுக்க. தேவையில்லாத காயப்படுத்தாத, நல்லா சொல்கிறேன்ட்டு கேட்டு மனசு காயப்படுத்தாத. நன்றி.